கன்னக்குழி நாயகனாக தனக்கென ஒரு இடத்தை பிடித்தவர் தான் இளைய திலகம் பிரபு அவர்கள். சமீபத்தில் தான் இவருடைய மகள் ஐஸ்வர்யாவுக்கு இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனுடன் கோலாகலமாக திருமணம் நடந்தது. ஒரு காலத்தில் ஹீரோவாக ரவுண்டு கட்டி வந்த இவர் இப்பொழுது குணச்சித்திர வேடங்களிலும் கலக்கி கொண்டிருக்கிறார். அந்த வகையில இவர் சேர்த்து வைத்த சொத்து மதிப்பின் விவரம் தற்பொழுது வெளியாகி உள்ளது. ஹீரோவாக கோடிக்கணக்கில் சம்பாதித்த இளைய திலகம் பிரபு அவர்கள் இப்பொழுது தன்னுடைய கேரக்டர் ரோலுக்காகவே 2 கோடி வரை சம்பளம் வாங்குகிறாராம். அதே போல இவருக்கு சொந்தமாக தமிழ்நாட்டின் பல இடங்களில் ஆடம்பர பங்களாக்கள் இருக்கிறது. மேலும் தயாரிப்பு நிறுவனம், மல்டி காம்ப்ளெக்ஸ் தியேட்டர்கள் என பிசினஸிலும் இவர் லாபம் பார்த்து வருகிறார். அதன்படி இளைய திலகம் பிரபு அவர்களின் சொத்து மதிப்பு மட்டுமே 90 கோடி வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. இது இல்லாமல் shivaji சேர்த்து வைத்த சொத்து பகுதியும் ஒன்று உள்ளது. அதையும் சேர்த்தால் இவருடைய சொத்து மதிப்பு 300 கோடி வரை இருக்குமாம். இதில் இவர் தன்னுடன் பிறந்த சகோதரிகளுக்கு சேர வேண்டிய முறையான சொத்துக்களை பிரித்து கொடுக்கவில்லை என்ற ஒரு பேச்சும் இருக்கிறது. அதனாலேயே இவருடைய மகளின் முதல் திருமணம் விவகாரத்தில் முடிந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் இரண்டாவது திருமணத்திற்கு கூட இவர் பல கோடி வரதட்சணை கொடுத்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நடிகர் திலகத்தின் வாரிசுகளிடம் அள்ள அள்ள குறையாத சொத்துக்கள் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.